நீங்கள் எந்த ஒரு வேலையை செய்தாலும் அது உங்கள் ஓனருக்காக செய்கிறீர்களோ அல்லது உங்களது குருநாதருக்காக செய்கிறீர்களோ அல்லது உங்களை பெற்றவங்களுக்காக செய்கிறீர்களோ அல்லது மற்றவங்களுக்காக செய்கிறீர்களோ இல்லையோ, உங்களுக்காக செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களது வளர்ச்சி எவராலையுமே தடுக்க முடியாது. அதே அவர்களுக்காகவோ மற்றவங்களுக்காகவோ செஞ்சீங்க அப்படின்னா உங்களது வளர்ச்சி என்பது சாத்தியமே இல்லாத ஒன்று. உங்கள் கனவு இல்லத்தை கட்டும் பொழுது யூடியூப் பார்த்தோ அல்லது ஃபேஸ்புக்கில் வரும் வாஸ்து செய்திகளை பார்த்தோ அல்லது புக்குகளை பார்த்தோ வீட்டை கட்டுவது என்பது மிகப்பெரிய தவறு. ஒரு 30 லட்சம் 50 லட்சம் போட்டு ஒரு வீட்டை கட்டுறான். ஒரு 5000மோ 10,000மோ ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை ஆலோசனை பெற்று அதன்படி வீட்டை கட்டுவது நல்லது. உங்களுக்கு வாஸ்து மீது நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில். உங்களது வருமானத்துக்கு என்றுமே பிரச்சனை இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் உங்கள் வீட்டில் உள்ள வடக்கு பக்கம் இருக்கிற ஜன்னலையும் கிழக்கு பக்கம் இருக்கிற ஜன்னலையும் எப்பொழுதும் திறந்தே வைத்திருங்கள். நிச்சயமாக வருமான பற்றாக்குறை வருவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவே. ஒரு வீட்டில் வாஸ்துப்படி பார்க்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. ஆனால் அதையெல்லாம் மைண்டில் எடுத்துக்காமல் வீட்டுக்கு வெளியே வைக்கக்கூடிய வாசப்படி, அதாவது லாபம் நஷ்டம் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து தயவு செய்து வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள். இதனால எல்லாம் எந்தவித பாதிப்பும் கடுகளவு கூட நடந்து விடாது. அதனால் லாபம் நஷ்டம் பார்க்கறத விட வீடு வாஸ்துப்படி பக்காவாக இருக்குதான்னு மட்டும் பாருங்கள். உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உங்கள் மனநிலைகளை மாற்றுவதன் மூலம் உங்கள் சூழ்நிலைகளை நிச்சயமாக மாற்ற முடியும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. ஒரு வீட்டை எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கிறீங்களோ அதே அளவுக்கு உங்கள் மனசும் மிகவும் சுத்தமாகவும் இலகுவாகவும் இருக்கும். வீட்டில் பொருட்களோ தேவையில்லாத பொருட்களோ அதிகமாக அதிகமாக உங்கள் மனதிலும் ஒரு விதமான இறுக்கம் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். வாஸ்துப்படி ஒரு வீட்டில் ஒரு ரூமில் அட்டாணி எங்கே போடலாம்? அட்டாணி அப்படின்னா லாப்ட்டு, அதாவது பரண். அது எங்கே போடலான்னா தெற்கு செவுத்தில் வர்ற மாதிரியும் மேற்கு செவுத்தை ஒட்டி இருக்கிற மாதிரி தாராளமாக போட்டுக்கொள்ளலாம். அதே வடகிழக்கு மூலையில் முடிந்தவரை லாப்ட்டு போடாமல் இருப்பது மிக மிக நல்லது. நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையணும் அப்படின்னா மிகப்பெரிய துன்பங்களையும் தாங்கித்தான் ஆக வேண்டும். இந்த உண்மையை உள்ளார்ந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வளர்ச்சி நிச்சயமாக சாத்தியம்.
பணத்தை செலவு பண்ணும் பொழுது பார்த்து பார்த்து பண்ணணும். ஏன் அப்படின்னா அவசரத்துக்கு 100 ரூபா இல்லாத போது தான் அவசியம் இல்லாமல் செலவழித்த ஆயிரக்கணக்கான பணங்கள் நினைவுக்கு வரும். நம்ம ஒரு வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுக்கு வடகிழக்கில் படிக்கட்டு அது மேல் மாடிக்கு போகிறவங்க தான் யூஸ் பண்ணுறாங்க, நம்ம யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த படிக்கட்டோடு வாழ்வது என்பது மிகப்பெரிய தவறு. நமக்கு யூஸ் பண்ணாலும் பண்ணாவிட்டாலும் நம்ம வீட்டுக்கு வடகிழக்கு படிக்கட்டு வந்தால் அது மிகப்பெரிய தவறு. வாழ்க்கையில் உறவுகளுக்குள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருவது சகஜம்தான். ஆனால் மிஸ் பண்ணாமல் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கணும். தென்மேற்கு தெருக்கூத்து அல்லது தென்மேற்கில் கிணறு அல்லது தென்மேற்கில் மிகப்பெரிய பள்ளம், இதில் எந்த தவறு இருந்தாலும் அந்த வீட்டின் குடும்பத் தலைவரை பாதிக்கும், அல்லது அந்த வீட்டின் மூத்த மகனை பாதிக்கும், அல்லது அந்த வீட்டின் மூத்த மருமகனை பாதிக்கும். இதில் ஏதாவது ஒருவரை நிச்சயமாக பாதித்தே தீரும். இதற்கு பரிகாரங்கள் பண்ணி ஏமாறுவதை விட அதை சரி செய்து கொள்வது மிகவும் நல்லது அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய அனைவருக்குமே. நேர்மையாக பயணிப்பது என்பது நிம்மதியாக வாழ்வதற்கு சமம். வாஸ்துப்படி வீடு தவறாக இருக்குது அல்லது தவறான தெருக்கூத்து இருக்குது, இந்த மாதிரி தவறுகளுக்கு பரிகாரங்கள் பண்ணுவதனால உபகாரம் ஆகுதோ இல்லையோ சேதாரம் நிச்சயமாக ஆகும். ஒரு துணையோட அருமை துணை இருக்கிற வரைக்கும் நமக்கு தெரியவே தெரியாது. தனிமையில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த துணையோட அருமை முழுசாக தெரிய வரும். இந்த உலகத்தில் உங்களுக்கு எதிரே நிற்கக்கூடிய, எதிரே இருக்கக்கூடிய அனைவருமே கடவுள்கள் மற்றும் ஒரு குருநாதரே. இப்படி ஒவ்வொருத்தருமே நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் வளர்ச்சி நோக்கியே பயணித்து கொண்டிருப்பீர்கள். அது மட்டுமல்ல, உங்களிடம் ஒரு பெரிய ஒரு ஆறாவட்டம் பெருகி கொண்டே இருக்கும். அதுவும் மட்டுமல்ல, உங்களுடைய திறமைகளும் வளர்ந்து கொண்டே இருக்கும். உடம்பு இளைக்கணும் அப்படின்னா நித்தமும் மனைவி கையால் சாப்பிடுங்க. உடம்பு கூடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் அம்மா கையால் டெய்லி சாப்பிடுங்க, நிச்சயமாக உடம்பு கூடும். ஏன் அப்படின்னா மனைவி அப்படிங்கிறவங்க போதும்னு சொன்னால் நிப்பாட்டிடுவாங்க. அம்மா அப்படிங்கிறவங்க நீங்கள் போதும்னு சொன்னால் கூட விடவே மாட்டாங்க, உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆசைங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா கொழுந்து விட்டு எரியிற மாதிரி இருக்கணும், அணைய போகிற விளக்கு மாதிரி எரியக்கூடாது. அப்போ தான் ஆசைப்பட்டதை ஆசைப்பட்ட நேரத்துக்குள்ளே நம்ம அடைய முடியும். நமது வாழ்க்கையில் நடக்கும் சில தவறுகள், சில சூழ்நிலைகள் நம்மை தவறான பாதைக்கு இழுத்துச் செல்வதற்கு அல்ல. அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமே நம்மளை பக்குவப்படுத்தி ஒரு நல்வழிப்படுத்துவதற்காகவே அந்த சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் வருகின்றன. இதை புரிந்து கொண்டு வாழப்பழகி கொண்டால் வாழ்க்கை சொர்க்கமே. நேரத்தை சரியாக பயன்படுத்தினால் அது முதலீடு, அதே நேரத்தை வீணடித்தால் அது வீண் செலவே. ஒரு வீட்டில் பெரியவங்க எந்த மூலையில் படுத்து உறங்குறது, இது வந்து ஒரு பெரிய ஒரு விவாதமாக இருக்குது. பொத்தாம் பொதுவாக பெரியவங்க தென்மேற்கு மூலையில் இருக்கணும், சின்னவங்க வடமேற்கு மூலையில் இருக்கணுங்கிறது அது வந்து ஒரு விதத்தில் சரியாக இருந்தாலும் இன்னொரு விதத்தில் தவறே. வயதானவர்கள் இருந்து அவங்க வந்து குடும்பத் தலைவராக இருந்து அதுக்கு அடுத்த ஜெனரேஷன் அவங்க மகன் வந்து ஒரு கல்யாணமாகி குடும்பம்னு ஒன்று ஆயிடுச்சுன்னா அந்த குடும்பம், அதாவது அந்த மகன் மருமகள் தென்மேற்கு மூலையில் தான் போய் படுக்கணும். ஏன்னா தென்மேற்கு மூலை வம்சத்தை விருத்தி பண்ணக்கூடிய இடம். அந்த மூலையில் உறவு வைத்து கொள்ளும் பொழுது தான், தாம்பத்தியம் வைத்துக் கொள்ளும் போது தான் அந்த கருவானது தங்கும். அவங்க வந்து அப்பா அம்மா தென்மேற்கு மூலை தான் படுக்கணும், சின்னவங்க அப்படின்னு சொல்லிட்டு வடமேற்கு மூலையில் தாம்பத்தியம் வைக்கும் பொழுது அந்த இடத்தில் கரு தங்குவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவே. தயவு செய்து பொத்தாம் பொதுவாக பேசுவதை விட்டுவிட்டு உண்மையான ரீசன் என்னன்னு கண்டுபிடிச்சு அதுபடி வாழ்வது மிகவும் நல்லது. ஒரு சொத்தை பிரிக்கும் பொழுது அண்ணன் தம்பி பாகத்தில் அண்ணன் வந்து மேல் கை, தம்பி கீழ்கை அப்படின்னு பிரிக்காமல் உங்களை வாஸ்துல உண்மையாகவே நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா இருவரில் யாருக்கு எது வேண்டுமானாலும் தாராளமாக கொடுத்து பிரித்து கொள்ளலாம். ஆனால் இரண்டு இடங்களுமே வாஸ்துப்படி இருந்தால் மிக நல்லது. வாஸ்துப்படி தவறாக இருந்தால் நீங்கள் மேற்கையில் இருந்தாலும் சரி கீழ்கையில் இருந்தாலும் அதன் பாதிப்பு தொடரவே செய்யும். தயவு செய்து ஒரு பாகங்கள் பிரிக்கும் பொழுது வாஸ்து நிபுணரின் ஆலோசனை பெற்று பிரித்து கொள்வது நல்லது. நீங்கள் பணத்தை மதிச்சிங்கன்னா பணம் உங்களிடம் தங்கும். உறவுகளை மதிச்சிங்கன்னா உறவுகள் உங்களிடம் தங்குவார்கள். நீங்கள் உண்ணும் உணவை மதித்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உணவுக்கு பஞ்சமே இருக்காது. நீங்கள் எதை மதிக்கின்றீர்களோ அது உங்களிடம் தங்கும். எதை மதிக்கவில்லையோ அது உங்களை உதாசீனப்படுத்திவிட்டு செல்லும். காலம் நிச்சயமாக ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து விட்டு தான் செல்லும். ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ முதல் திருமணம் சரியாக அமையவில்லை, அல்லது அந்த துணை வந்து இறந்து விட்டார்கள், அல்லது பிரிந்து விட்டார்கள், அல்லது விவாகரத்து வாங்கி கொண்டு சென்று விட்டார்கள். இதில் எந்த ஒரு இழப்பாக இருந்தாலும் அதை பற்றி தயவு செய்து கவலைப்படாதீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு இரண்டாவது திருமணம் மட்டுமே நல்லா இருக்கும். அது உங்கள் ஜாதகப்படியே அப்படி தான் இருக்கும். அதனால் இது வருத்தப்படுறதுக்கு எந்தவித காரணமும் தேவையில்லை. தயவு செய்து அதை புரிந்து கொண்டு நடப்பதனைத்தும் இறைவனின் பேராற்றலுடன் நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை மனப்பூர்வமாக ஏற்று வாழ பழகி கொண்டால் வாழ்க்கை நித்தமும் அருமையாக இருக்கும். வடகிழக்கில் போர்ட்டிக்கோ போடலாமா? அது நீங்கள் காங்கிரீட் போட்டு அமைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை வெறும் போஸ்ட் நட்டி இரும்பு சீட் போட்டாலும் சரி, தயவு செய்து வடகிழக்கில் மட்டும் போர்ட்டிக்கோ போற்றவே போட்டாதீங்க. இது மிகப்பெரிய தவறு.
இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த பொய் எதுனா நல்லவனுக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பது. அதே போல் உலகத்திலே மிக சிறந்த பெரிய உண்மை எது அப்படின்னா நல்லவனுக்கு நடப்பதனைத்தும் அவனது நல்லதுக்கே நடக்கும் என்பதே. உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதில் தெளிவான முடிவெடுக்கவில்லை என்றால் இறைவனால் கூட உங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திவிட முடியாது. அப்புறம் எப்படி யார் உங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவாங்க? அதனால் ஒரு தெளிவான முடிவை எடுப்பதற்கு தயாராக இருங்கள். பகவான் உங்களை அழகாக அழைத்து செல்வார். அடிக்கடி கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரி தேவையில்லாத வீண் வம்பு வழக்குகளை சந்தித்து கொண்டிருக்கிறீர்களா? முடிவுக்கு வர வேண்டும் என்றால் தங்களது வீட்டில் வடமேற்கு மூலையில் உள்ள தவறுகளை சரி செய்யும் பொழுது அந்த பிரச்சனைகள் தானாகவே முடிவுக்கு வரும். சிரித்த முகம் இல்லைனாலும் பரவாயில்ல, சிரிக்கிறதுக்கு மனசே இல்லை அப்படின்னா அவங்க சொந்த தொழில் பண்ணுவது என்பது சற்று கடினமான விஷயமே. நம்மால் மாற்ற முடியாதவற்றை அதன் போக்கிலேயே விட்டுவிடுவதுதான் மிகச்சிறந்த புத்திசாலித்தனம். தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி வைக்காவிட்டால் வார்த்தைகளும் வாழ்க்கையும் அர்த்தமில்லாமல் ஆகிவிடும். நம்மை வேண்டாம் என ஒதுக்குபவர்கள் நமக்கு இந்த உலகத்தையே பரிசளிக்கிறார்கள். ஆனால் நாம் தான் அவர்களை தேவையில்லாமல் நினைத்து கொண்டு ஒரு குட்டி தீவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் வருத்தத்துடன். வார்த்தைகள் என்பது ஏணியை போன்றது. ஏற்றியும் விடும், இறக்கியும் விடும். நாம் எப்படி உபயோகப்படுத்துகிறோம் என்பதை பொறுத்து. நம்மை காயப்படுத்தி பார்த்து கொண்டிருக்கும் எந்த ஒரு உறவும் எந்த ஒரு விஷயம் நமக்கு குப்பையே. உங்களை தவறாக கையாளும் நபர்களை நீங்கள் எப்படி கையாளுகிறீர்கள் என்பதை பொறுத்தே உங்களது மிகப்பெரிய சாதனை அடங்கியுள்ளது. சொந்த தொழில் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா ஒன்று சிரித்த முகம் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா சிரிக்கிறதுக்காக மனசு இருக்கணும். உம்முன்னே இருந்தீங்க அப்படின்னா உங்களால் சொந்த தொழிலை சக்ஸஸாக பண்ணவே முடியாது. ஒரு விஷயம் நடக்காது, கிடைக்காது இப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு நம்மளால் முடியாது அப்படிங்கிற தாழ்வு மனப்பான்மையை தூக்கி வீசிட்டு நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு எண்ணத்தை மட்டும் மனசில் வைங்க. மீதியை பகவான் பார்த்துக்குவார். பகவானை நீங்கள் முழுசாக நம்புனீங்க அப்படின்னா நல்லதோடு வீடு அமையணும் அப்படின்னா பெத்த தாயும் சரி, கட்டின பொண்டாட்டியும் சரி, நல்லபடியாக மனசு நோகாமல் பார்த்துக்குங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அற்புதமான வீடு கிடைக்கும். கள்ள காதலியோ கட்டில் வரைக்கும் தான் வருவான், கட்டின பொண்டாட்டி கடைசி வரைக்கும் வருவான். எது நமக்கு தேவைங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும்.
ஒரு வீட்டுக்கு வரக்கூடிய தெருக்கூத்துகளில் தவறான தெருக்கூத்தான தென்கிழக்கு கிழக்கு தெருக்கூத்து, அதாவது அக்னி மூல தெருக்கூத்து. இந்த தெருக்கூத்து அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய கணவன் மனைவி உறவில் விரிசல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகம். மற்றும் அங்கு ஒரு விதவை உருவாக்குவதற்கான சூழ்நிலைகளும் ஏற்படும். இதை தவிர்ப்பது மிக மிக நல்லது.
வாஸ்துப்படி ஒரு வீடு தவறாக இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய நண்பர்கள் நித்தமும் ஏதாவது ஒரு சோதனையை அல்லது உடல் ரீதியான தொந்தரவுகளை அல்லது பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கும் பொழுது ஒன்றே ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தவறான வீடு எப்படி தவறுகளை தன் பக்கம் இழுத்து கொண்டு வருகிறதோ அதே போல் ஒரு நல்ல வீடும் நல்ல விஷயங்களை தங்கள் பக்கம் இழுத்து கொண்டு வரும் என்பதை மறவாதீர்கள். தயவுசெய்து அதே வீட்டில் வசித்து கொண்டிருக்காமல் பிரச்சனையோடு பிரச்சனையாக ஒரு நல்ல வீட்டிற்கு, வாஸ்துப்படி உள்ள ஓரளவுக்காவது நல்ல வீட்டிற்கு, அது குறிப்பாக வடக்கும் கிழக்கும் ஓப்பன் இருக்கிற மாதிரி ஒரு வீட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் காண்பீர்கள். வாடகை வீட்டுக்கு போகும் பொழுது அது வடக்கு பக்கம் போனால் நல்லது, கிழக்கு பக்கம் போனால் நல்லது அப்படின்னா இது இரண்டுமே வாஸ்துப்படி ஓரளவுக்காவது ஒத்து வரும் அப்படிங்கிறதுக்காக தான் வடக்கு வாசல் கிழக்கு வாசல் நல்லதுன்னு சொல்கிறோம். இதே தெற்கு வாசல் மேற்கு வாசல் வாஸ்துப்படி அமைக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கான சமாச்சாரம். அதனால தான் அந்த தெற்கு மேற்கையிலே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கொள்வது நல்லது என்று சொல்கிறோம். அதுலேயும் நல்லபடியாக வாஸ்துப்படி அமைந்தால் தாராளமாக தெற்கு பக்கமும் குடி போகலாம், மேற்கு வாசலையும் குடி போகலாம். செரிமான பிரச்சனை, அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவை எல்லாவற்றிற்குமே மிக முக்கியமான காரணம் அந்த வீட்டில் தென்கிழக்கு மூலையில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். குறிப்பாக தென்கிழக்கு பள்ளம், தென்கிழக்கு கட்டு போன்ற அமைப்பு, தென்கிழக்கில் செப்டிக் டேங்கு, தென்கிழக்கில் மூடப்பட்ட படிக்கட்டு, தென்கிழக்கில் உள்மூலை படிக்கட்டு, இவையெல்லாம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அந்த வீட்டில் ஆரோக்கியமான சூழ்நிலை நித்தமும் நிலவும். கடவுள் பக்தின்னு என்னென்னா, டெய்லியும் பட்டையை போட்டுட்டு நாமத்தை போட்டுக்கிட்டு அல்லது ருத்ராட்ச கொட்டையை போட்டுக்கிட்டு இல்லை ருத்ராட்ச மாலை, தாம்பரமணி மாலை, இந்த மாதிரி புதுசு புதுசாக மாலை போடுறதோ, நித்தமும் ஒரு கோயில்லையே போய் கிடக்கிறதோ, இல்லை விரதம் இருக்கிறது, இந்த மாதிரி நோன்பு இருக்கிறது, இதெல்லாம் பக்தி கிடையவே கிடையாது. பக்தி என்பது கடவுள் நம்முள்ளே இருக்கிறார், நம்மை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்ற உணர்வு இருந்தாலே போதுமானது. கடவுள் பக்தி அதுவே பக்தி. மற்றபடி எல்லாமே ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயமே. ஒரு வீட்டில் யூபிஎஸ் வைக்கக்கூடிய சிறந்த இடம் வாஸ்துப்படி, குறிப்பாக தென்மேற்கு பெட்ரூமில், அதாவது தூங்கக்கூடிய ரூமில் யூபிஎஸ் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக வடமேற்கு மூலையில் முடிந்தவரை வீட்டுக்கு வெளியே வைத்து தாராளமாக வைத்துக்கொள்ளலாம், அல்லது தென்கிழக்கு மூலையில் வீட்டுக்கு வெளியே வைத்துக்கொள்ளலாம். வீட்டுக்குள்ளேயும் வைக்குமாறு இருந்ததுன்னா தென்கிழக்கு மூலையிலும் வடமேற்கு மூலையிலும் தாராளமாக வைத்துக்கொள்ளலாம். எக்காரணம் கொண்டும் வடகிழக்கு மூலையிலும் தென்மேற்கு மூலையிலும் வைத்துவிடக்கூடாது.
ஒரு வீட்டில் இபி பாக்ஸ், அதாவது மெயின் பாக்ஸ், மெயின் லைனிலிருந்து நம்ம வீட்டுக்கு வைக்கக்கூடிய ஒரு மீட்டர் பாக்ஸ், அது எங்கே வைக்கணும் அப்படின்னா, அது எந்த திசை பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, ஒன்று தென்கிழக்கு மூலை, அது தவிர்க்கும் பட்சத்தில் வடமேற்கு மூலையில் தாராளமாக வைத்துக்கொள்ளலாம். இந்த இரண்டு இடங்களை தவிர்த்து வேறு எந்த மூலையிலும் வந்துவிடக்கூடாது.